குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது மொபைல் காமிக்காமல் சாப்பாடு கொடுக்குற ஒரு பெனிஃபிட்ஸ் நாங்கள் லைவாக பார்த்தோங்க. அது நம்ம பிரதன்யா குட்டி கிட்ட. பிரதன்யா குட்டி யாருன்னு சொன்னால், நம்ம kumbakonam வந்து திருக்கருக்காவூர் போயிருந்தோம்ல, அதாவது கருக்கத்தம்மன் கோயிலுக்கு. அங்கே நமக்கு ஒரு புது சொந்தம் கிடைச்சான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதான் பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட் டைமாக சாப்பாடு கொடுக்க வந்திருந்தாங்க ஒரு சொந்தம், அகல்யா அகல்யா அதுக்கப்புறம் பிரதன்யா குட்டிக்கான்னு சொல்லிட்டு நம்மளும் சாப்பாடு கொடுக்க ஒரு சான்ஸ் கிடைச்சிது. அவங்க வந்து நம்மளோட ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக நமக்கு கிடைச்சாங்கல்ல. அவங்க வந்து அதுக்கப்புறமா வந்து சென்னைக்கு ஒரு முறை வந்திருந்தாங்க. அதாவது அவங்க அப்பா வந்து ஃபாரின் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம வந்துட்டு உடனே கிளம்பி போயிட்டோங்க. ஏன்னா செகண்ட் டைம் வந்து நம்ம வந்து பாப்பா மீட் பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த கோயிலை தான் பார்த்தோம், நமக்கு ஒரு புது சொந்தம் கிடச்சிது. அதுக்கப்புறம் அவங்கள மீட் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம்ல. ஆனால் அவங்க சென்னைக்கு வந்த பிறகு நம்ம மிஸ் பண்ண முடியுமா? அதனால நம்ம வந்து ஏர்போர்ட் போயிருந்தோம். பாவம் நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி மன்னார்குடியிலேருந்து சென்னைக்கு வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஆகிடுச்சு அவங்களுக்கு. தூங்கவே இல்லைங்க. ஏன்னா அர்லி மார்னிங்கே ஃப்ளைட்டு. பாப்பாவும் ரொம்ப டயர்டில் இருந்தா. ஆனால் நம்மளை பார்த்த உடனே அவள் வந்து புது ஆளுங்க வரமாட்டான்னு நினச்சோம். ஆனால் அவள் வந்துட்டா. ரொம்ப ஆக்டிவாக, ரொம்ப சிரிச்ச முகத்தோட, அழவே இல்லை. அதுதான் ரொம்ப ஆச்சரியம். எப்போ திரும்பி பார்த்தாலும் சிரிக்கிறா. ஒருவேளை kumbakonamத்தில் பார்த்து அவள் இன்னும் ஞாபகம் வச்சிருக்கலாம்னு தோணுச்சு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் ஃப்ளைட்டை அனுப்பிட்ட பிறகு அவங்க அப்பாவை நம்ம வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோம். வாமா பாப்பாவை கூப்பிட்டு அப்பா அப்பா வந்திருந்தாரு, வாங்க வீட்டுக்குன்னு சொல்லிட்டு. அப்பா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நைட்டு ஃபுல்லாக நீங்கள் தூங்கலை, இதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வந்து காரில் போகிறது கஷ்டமாக இருக்கும், கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு போங்கன்னா அப்பா வந்து கேட்கவே இல்லை. இல்லை இல்லைப்பா, நாங்கள் வந்துட்டு இப்போ போனால் தான் நாங்கள் அட்லீஸ்ட் மத்தியானமாச்சும் போய் வீட்டை போய் சேர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமே ஃபஸ்ட் டைமாக நம்ம வீட்டுக்கு வந்து பாப்பா வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷம். குட்டி குட்டி பாப்பா நம்ம அங்கே அங்கே பார்த்ததுக்கப்புறமா மீட் பண்ண முடியாதோன்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்திருந்தா அவளுக்கு சின்னதாக ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருந்தோம். அதாவது ஒரு பொம்மையும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கலரில் வந்து ஒரு ட்ரெஸ் அமைஞ்சுது, பிங்க் கலரில். அது வந்துட்டு அவங்க கிளம்பும் போது கொடுத்ததுல நமக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க அம்மாவும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ண வச்சிங்களேன். அடுத்த முறை வந்துட்டு அம்மா மட்டும் வரல இந்த விஷயம் இந்த வரும்போது, அதனால அடுத்த முறை அம்மையும் கூப்பிட்டு வாமா வீட்டுக்கு வாமான்னு சொல்லியிருந்தோம். அதோட வந்து நான் முக்கியமாக நான் சொல்ல வந்தது என்னன்னா, அவங்க சென்னைக்கு வந்துட்டு இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு வந்துருந்தாங்க லெவன் மந்த்தில். அப்போ தான் நான் வந்து பிரதன்யாவை பார்க்குறேன். பதினோரு மாதத்தில் அவள் வந்து எந்திரிச்சு நடக்கிறா, ஓடுறா, அவ்வளோ ஆக்டிவாக இருக்கா. எப்படிம்மா இது சாத்தியம்? நாங்கள் வந்துட்டு பன்னெண்டு மாதம் ஒரு வயசு ஒன்றரை வயசு வரைக்கும் கூட குழந்தைங்க வந்து சிட்டியில் வந்து நடக்க மாட்டேன்றாங்களேம்மான்னு சொன்னால், இல்லைண்ணா நான் வந்துட்டு மொபைல் வந்து எப்பவுமே கொடுக்க மாட்டேன். பா பாப்பா கிட்ட வந்து சாப்பாடு கொடுக்கும்போது அவளை வெளியில் விட்டுருவேன். அவள் ஓடுறதோ இல்லை தவந்து போகிறதோ நடக்கிறதோ இப்படி தான். அதோட இப்படி தான் சாப்பாடே கொடுப்போம். மொபைலை காமிச்சிட்டு டக்குன்னு தூக்கி வச்சுட்டு கொடு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு வந்து வழி இல்லை. உண்மையாக சென்னையில் இருக்கிறவங்க வந்து நம்ம வந்து மொபைல் காமிச்சு கொடுக்குற மாதிரி இருக்குது. அது அப்படியே என்ன ஆகிடுதுன்னா, பாப்பாங்க வந்துட்டு என்ன ரொம்ப ஆக்டிவாகவும் இந்த மாதிரி ரொம்ப ஓடி ஆடி விளையாடுறதுக்கான இது சான்ஸ் வந்து குறைஞ்சிருதுங்க, இந்த மாதிரி நம்ம மொபைல் ஸ்க்ரீனை வந்து காமிச்சு கொடுக்கறதுனால. ஆனால் இந்த குட்டி வந்து அந்த மாதிரி இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து சென்னை வந்ததுனால அண்ணா அப்படியே நெக்ஸ்ட் மந்த் பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும், அதாவது பர்த்டே வருது, அதனால எனக்கும் பாப்பாவுக்கும் ஒரே மாதிரி இருக்கணும் வாங்க சொல்லிட்டு போத்தீஸ் போயிருந்தோம். நிறைய ட்ரெஸ்ஸு பார்த்தோம். அது அவங்க அம்மாவுக்கு எதுவுமே பிடிக்கல, இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு கடைசியாக இது ஓகே சொல்லிட்டா. அதே மாதிரி எனக்கும் வேணும், ஏன்னா வந்து இது வந்து ஒரு தீம் இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுக்கு போத்தீஸில் அமையவே இல்லைங்க. அதனால வேறு வழி இல்லாமல் பக்கத்தில் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு ஒரு பொட்டிக்கு இருந்தது. அங்கே போன பிறகு அமைஞ்சது அந்த பேபி லவ்னு சொல்லிட்டு.
அங்கே போனோன்னே அவளுக்கு வேறு ட்ரெஸ் அமைஞ்சிருச்சு அவங்க அம்மாவுக்கு. திருப்பி வேறு வழி இல்லாமல் போதிச்சு போயிட்டு நான் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்தேன். எனவே பாப்பாவோட பர்த்டேக்கு நான் போக முடியாமல் போயிடுச்சு, ஏன்னா காலில் ஆப்ரேஷன் பண்ணதுனால. அடுத்த முறை சீக்கிரமாக போய் பார்க்கணுங்க எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு.